1000 ஆண்டுகளுக்கு முன் நம் முன்னோர்கள் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை எழுப்ப தூண்டியது எது? தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் அவற்றில் தனித்துவமானது தஞ்சை பெரிய கோவில். ஆமாம், இன்னைக்கு நம்ம தஞ்சை பெரிய கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தின் தமிழ் மக்களின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக காலத்தை வென்று உயர்ந்து நிற்கும் பிரம்மாண்டமான கலைப்படைப்புகளில் ஒன்று தஞ்சை பெரிய கோவில். ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வந்த பிறகு சோழ நாடு வளமடைய ஆரம்பிக்குது, பெரும் செல்வம் குவிய ஆரம்பிக்குது. அதன் விளைவாகத்தான் தஞ்சையில் உள்ள பெரிய கோவில். தஞ்சை பெரிய கோவிலை கட்டியது யார்? தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தை ராஜராஜ சோழன் தான் கட்டினார் என்பது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு யாருக்குமே தெரியாது. காடு வெட்டி சோழன் தான் கட்டினான் என்று சில கற்பனை கதைகள் வலம் வந்தன. 1886 இந்திய தொல்லியல் துறையில் கல்வெட்டியல் துறை துவங்கப்பட்ட போது ஜெர்மனியை சேர்ந்த யூஜென் ஜூலியஸ் தேடர் ஹல்ச் என்பவர் அந்த பிரிவின் தலைமை கல்வெட்டு ஆய்வாளராக நியமிக்கப்படுறாரு. தென்னிந்தியாவில் உள்ள பல கல்வெட்டுகளை படித்து எபிகிராஃபியா இண்டிகா என்ற தொகுப்பு நூலின் பல பகுதிகளை பதிப்பிக்கிறார். அசோகரின் கல்வெட்டுகளை படித்து விளங்கிய இவர் தஞ்சை பெரிய கோவிலில் இருந்த கல்வெட்டுகளை படித்து அதனை எபிகிராஃபியா இண்டிகாவின் இரண்டாம் தொகுப்பில் விளக்குறாரு. அப்போதுதான் இந்த கோவிலை கட்டியவர் ராஜராஜ சோழன் என்பது தற்காலத்திற்கு தெரிய வந்தது. அதற்கு பிறகு சென்னை மாகாணத்தில் தலைமை கல்வெட்டு ஆய்வாளராக நியமிக்கப்பட்ட வளையத்தூர் வெங்கையா 1892 பதிப்பித்த தென்னிந்திய கல்வெட்டுகள் என்ற நூலை வெளியிடுறாரு. அந்த நூலில் பெருவுடையார் கோவிலின் கல்வெட்டுகள் தெளிவாக விளக்கப்பட்டு இருக்குது. பாண்டி குலசனி வளநாட்டு தஞ்சாவூர் கூற்றத்து தஞ்சாவூர் நாம் எடுப்பிச்ச திருங்கற்றாலி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் என்ற வாக்கியம். இதை கட்டியவர் ராஜராஜ சோழன்தான் என்று நமக்கு தெரிய வருது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவில் இன்றளவும் எப்படி கட்டப்பட்டது என்ற தெளிவான பதில் கிடைக்கல. தற்போதுள்ள தொழில்நுட்பத்தை வைத்து கட்டினால் கூட பல ஆண்டுகள் ஆகும் என விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ராஜராஜ சோழன் தான் தஞ்சை பெரிய கோவிலை கட்டினாரு என்பது இப்போ உள்ள எல்லா மக்களுக்குமே தெரியும். ஆனா 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களுக்கு இது தெரியாது. அதுக்கான காரணம் சோழர்களோட ஆட்சிக்கு பிறகு அடுத்தடுத்து ஏற்பட்ட படையெடுப்பு. ராஜராஜ சோழனுடைய வரலாறு அடுத்தடுத்த தலைமுறைக்கு தெரியாமையே போனதுதான் காரணம். அப்படிப்பட்ட ராஜராஜ சோழன் பிரம்மாண்டமான இந்த பெரிய கோயிலை ஏன் தஞ்சையில கட்டுறாரு? அதுக்கு காரணம், ராஜராஜ சோழன் வாழ்ந்த காலத்துல சோழர்களோட ஆட்சி பகுதியிலும் எல்லைகளிலும் விரிவுபடுத்துற வேலைகள்ல போர் தொடுக்க கடல் தாண்டி இலங்கைக்கு போறாரு. ராஜராஜ சோழன் புத்த சமய கடவுளான புத்தரோட சிலைகள், பிரம்மாண்டமான சிலைகளை பார்க்கிறாரு. சைவ சமய கடவுளான சிவனுக்கும் இதே மாதிரி பெரிய லிங்க வடிவ சிலைகளை கட்டணும்னு நினைக்கிறாரு. அவரோட எண்ண ஓட்டங்களை பார்க்கிற விதமா காஞ்சி கைலாய கோவில் இருந்துச்சு.
ஆனா சிவலிங்கம் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அதனால மிகப்பெரிய சிவலிங்கத்தை கொண்ட கோவிலை கட்ட முடிவெடுக்கிறாரு. கோவிலோட கட்டுமானம் எப்படி இருக்கணுங்கிற விருப்பத்தை பூர்த்தி செய்ய ராஜராஜ சோழன் தேர்ந்தெடுத்த தலை சிறந்த பொறியாளர் தான் குஞ்சரமல்ல பெருந்தச்சன். சோழர்களோட தலைநகரமான தஞ்சையில பெரிய உடையார் கோவிலை கட்ட முடிவெடுக்கிறாரு. ஆனா கோவிலோட கட்டுமான அளவும் திட்டமும் பிரம்மாண்டமா இருக்குது. அதனால ராஜராஜ சோழன் நாட்டு மக்கள்கிட்ட கோவில் கட்டுவதற்கான உதவியை கேட்கிறாரு. மக்களும் அவங்களால முடிஞ்ச எல்லா வேலைகளையுமே செய்ய முன் வராங்க. கோவில் கட்டுவதற்கான எல்லா வேலைகளையுமே ஆரம்பிக்கிறாங்க. இறுக்கமான செம்மண் நிலத்தை கொண்ட தஞ்சையில எந்த ஒரு மலையோ பாறைகளோ கிடையாது. அதனால 80 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்து 1,60,000 டன் எடை கொண்ட பாறைகள் 3000 யானைகள் மூலமாகவும் 5000 குதிரை வண்டிகளை கொண்டும் 1000 மாடுகளை கொண்டும் கருங்கற்களை தஞ்சைக்கு கொண்டுட்டு வர்றாங்க. திறமை வாய்ந்த சிற்பிகள் மூலமா ஒவ்வொரு கற்களையும் நேர்த்தியா செதுக்கி கோவிலை 1003ஆம் ஆண்டு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கோவிலை பிரம்மாண்டமா தரைத்தளத்திலிருந்து 7 பனைமரம் உயரத்துக்கு கோபுரம் கட்டும்போது சோழ தேசமே ராஜராஜ சோழனோட திறமையை கண்டு வியந்து போறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல கோவிலோட கோபுரத்துக்கு மேல 80 டன்னுக்கும் அதிக எடை கொண்ட பிரம்ம மந்திர கல்லை அவ்வளவு உயரத்துக்கு மேல எப்படி வச்சாங்க அப்படிங்கிறது இன்றளவுமே எல்லாத்துக்குமே ஒரு புரியாத புதிராவே இருக்குது. குஞ்சரமல்ல தச்சன் மேற்பார்வையில ஆயிரக்கணக்கான மக்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான யானைகளோட உழைப்பின் மூலமா பெரிய கோவிலை பிரம்மாண்டமா 7 வருஷங்கள் தொடர்ந்து கட்டப்பட்டு 1010வது வருஷம் கட்டி முடிக்கிறாங்க. பெரிய கோவில் கட்டப்பட்ட வருஷத்துல இருந்து 1000 ஆண்டுகள் தாண்டியும் இன்று வரைக்கும் கம்பீரமா இருக்கிற ஒரே காரணம் அக்கால தமிழர்களின் கட்டுமான தொழில்நுட்பம் தான் முழுக்க முழுக்க காரணம். கோவிலோட விமானம் மிக திறமையான தொழில்நுட்பம். ஏன்னா கோவில் கட்டப்பட்ட இடத்துல சுக்கான்பாறை நிலப்பரப்புல 350 அடி அகலத்துல தொட்டி மாதிரி கட்டி மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல ஓடிட்டு இருக்கிற காட்டாத்து மணலை எடுத்துட்டு வந்து அந்த மணலை 350 அடி அகல தொட்டியில கொட்டி அதுக்கு மேல மரக்கால் வடிவுல அஸ்திவாரம் அமைச்சு கனமான கல்லை பொருத்தி தரைமட்டம் அளவுக்கு கொண்டுட்டு வர்றாங்க. இதுக்கு மேல கட்டப்பட்டது தான் 216 அடி உயரம் கொண்ட கோபுரம். கிட்டத்தட்ட தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையோட அதே வடிவம் தான் இந்த கட்டுமானத்துக்கும் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த கட்டுமானத்தோட பெயரு டைனமிக் ஆர்கிடெக்சர். இந்த கட்டுமானத்தோட சிறப்பு என்ன அப்படின்னாக்க, பூமியோட அசைவுக்கும் அதிர்வுக்கும் ஏற்ற மாதிரி இந்த கோபுரம் அசைஞ்சு தன்னையே தற்காத்து கொள்ளும். அது மட்டும் இல்லாம பூமியோட அச்சு அசைவுகளை எல்லாம் கணிச்சு நுட்பமான அஸ்திவாரம் அமைச்சு 2 காரோட நுட்பத்துல தொடங்கி கனமில்லாத ஒற்றை கல்லால கோபுரத்தை வடிவமைச்சு பூமியோட சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி கட்டி இருக்கிற இந்த கட்டுமானம் ஒன்றல்ல இரண்டல்ல, இது வரைக்கும் 6 நிலநடுக்கத்தை தாங்கி கம்பீரமா இப்ப வரைக்கும் இருக்குது.
சோழர்களோட ஆட்சிக்கு பிறகு தஞ்சை பெரிய கோவிலை மாலிக்குகளும் சுல்தான்களும் நவாபுகளும் பெரிய கோவிலில் உள்ள எல்லா வளங்களையுமே சூறையாடுறாங்க. பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலேயர்கள் பீரங்கி வச்சு சேதப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் 30 வருடம் சிப்பாயோட கூடாரமாக இருந்த அந்த பெரிய கோவில் பல தாக்குதல்களை சந்திக்குது. கொள்ளையர்களும் ஆங்கிலேயர்களும் சேர்ந்து கோவிலோட சில பகுதிகளை சேதமடைய செய்தாலும் அவங்களால பிரம்மாண்டமான அந்த கோபுரத்தையும் சிவலிங்கத்தையும் ஒன்றும் செய்ய முடியலை. சில வருஷங்களுக்கு முன்னாடி மத்திய தொல்லியல் துறை தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள திருசுற்று பகுதிகளில் இருக்கிற தரைப்பகுதியை எடுத்து திரும்பவும் சரி செய்கிறாங்க. அப்போ 8 அடி ஆழம் தோண்டும் போது முண்டு கற்கள் கிடைக்குது. இந்த கற்கள் கரிகால சோழன் கட்டுமானத்திலையும் பயன்படுத்தி இருக்கிறாருன்னு தெரிய வருது. அப்படிப்பட்ட முண்டு கற்கள் பெரிய கோவிலில் கிடைக்கும் போது முண்டு கற்கள்ல பார்த்து மத்திய தொல்லியல் துறையே வியந்து போறாங்க. 8 அடி ஆழத்துல உள்ள முண்டு கற்கள் கூட யார் அந்த கற்களை பெரிய கோயிலுக்கு கொடுத்துருக்குறாங்க, அவங்க பேரை தமிழ் எழுத்துக்கள்ல கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டு இருக்குதுன்னா 8 அடி ஆழத்துல இவ்வளவு கல்வெட்டுகள் இருக்குது அப்படின்னாக்க இவ்வளவு பெருசா இருக்கிற இந்த கோவில்கள் எவ்வளவு கல்வெட்டுகள் இருக்கும்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு காரணம் கூட ராஜராஜ சோழன் தான். பெரிய கோவில் கட்ட யாரெல்லாம் உதவி செஞ்சிருக்கிறாங்களோ அவங்களோட ஒவ்வொரு பேருமே கல்வெட்டுகள்ல பொறிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தூணிலும் பேர் இருக்குது, ஒவ்வொரு சுவர்களிலும் பேர் இருக்குது, ஒவ்வொரு சதுர அடிகளில் கூட பேர் இருக்குது. 216 அடி கொண்ட கோபுரத்துல கூட பெயர் கல்வெட்டா இருக்குது. இப்படிப்பட்ட பெரிய கோவில் சோழர்களோட ஆட்சி காலத்துல ஒரு கோவிலா மட்டும் இல்லாம ஒரு வியாபாரம் செய்கிற பகுதியாகவும் பொருட்களையும் செல்வங்களையும் தங்கங்களையும் பாதுகாக்கிற வங்கியாகவும் இருந்திருக்கு. பெரிய கோயிலோட அந்த காலத்துல உள்ள சொத்து மதிப்பை நம்ம கணக்கிடணும்னா ஒரு நாளோ இல்லை ஒரு நபரோ போதாது. அந்த அளவுக்கு வளங்கள் கொட்டி கிடந்திருக்கு. ஆனா அது இப்ப கிடையாது. அதுக்கு காரணம் அந்நிய படையெடுப்பு தான். பல தடைகளை தாண்டி 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பெரிய கோவிலுக்கு குடமுழுக்கு அறிவிக்கிறாங்க. குடமுழுக்கு விழா நடத்துகிற அளவுக்கு பெரிய கோவிலோட நிர்வாகத்திட்ட பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு செய்தி பரவுது. ராஜராஜ சோழன் கோவில் கட்ட மக்கள்கிட்ட எப்படி உதவி கேட்டாரோ அதே மாதிரி பெரிய கோவிலோட குடமுழுக்கும் அவர் சொன்ன வார்த்தை அவர் இறந்தும் 1000 ஆண்டுகளுக்கு அப்புறமும் எல்லாரையும் ஒன்று சேர்க்குது. தேவைக்கு அதிகமாகவே நிதியும் பொருளும் கிடைச்சது. ஒவ்வொரு வேலையுமே ஒவ்வொரு மக்கள் எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. குடமுழுக்கும் எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே நடக்குது. இப்படிப்பட்ட தலை சிறந்த மாமன்னன் தான் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் பெரிய கோவிலை வெறும் கோவிலா மட்டும் கட்டலை, கோவிலோட சேர்த்து எழுத்துக்களை கல்வெட்டாகவும் அதே தமிழ் எண்களாகவும் கட்டியிருக்கிறாரு. சிவலிங்கம் 12 அடி, தமிழ் உயிர் எழுத்துக்களும் 12. சிவலிங்க பீடம் 18 அடி, தமிழ் மெய்யெழுத்துக்கள் 18. கோபுரம் உயரம் 216 அடி, தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள் 216. சிவலிங்கத்துக்கும் நந்திக்குமான தூரம் 247 அடி, தமிழ் மொத்த எழுத்துக்கள் 247. இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கட்டிய தமிழ் மன்னன் ராஜராஜ சோழன்.